Erode மாவட்டம் கொடுமுடி உள்ளிட்ட பல்வேறு கரையோர பகுதிகளில், காவிரி கரையோரம் இருக்கக்கூடிய பகுதிகளில் தண்ணீரானது சூழ்ந்திருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இது குறித்தான கூடுதல் விவரங்களையும் எமது செய்தியாளர் மணிகண்டன் வழங்க கேட்கலாம். வணக்கம் மணிகண்டன், ஈரோட்டில் தற்போது நிலைமை எப்படி இருக்கிறது? அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் தாழ்வான பகுதிகளிலிருந்து அப்புறப்படுத்தப்பட்டிருக்கிறார்களா? கூடுதல் விவரங்கள்.
நிச்சயமாக திவ்யா, மேட்டூர் அணையிலிருந்து பாத்தீங்கன்னா 1,70,000 கன அடி தண்ணீரானது அப்படியே காவிரி ஆற்றுல வந்து வெளியிட்டு வர்றதுனால காவிரி ஆற்றில் பாத்தீங்கன்னா வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கு. இதனால பாத்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் பாதிக்கப்படும் இடங்களா வந்து காவிரி கரையோர பகுதிகளில் வந்து 41 இடங்கள் கண்டறியப்பட்டு அங்கு வசிக்கும் பொதுமக்களுக்கு தேவையான பாதுகாப்பு ஏற்பாடுகள் அரசின் சார்பில் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பாத்தீங்கன்னா கொடுமுடி அருகில் உள்ள இழுப்புத்தோப்பு, வடக்கு ஆகிய பகுதிகளில் உள்ள பகுதிகளை வந்து ஆற்று நீர் சூழ்ந்ததால் அப்பகுதி மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து அப்பகுதிக்கு சென்றுள்ள அதிகாரிகள் வெள்ளம் பாதிக்கப்பட்ட இடங்களில் வசிக்கும் மக்களை மீட்டு அருகில் உள்ள முகாம்களில் தங்க வைக்கும் பணியில் ஈடுபட்டு வராங்க. மேலும் அவர்களுக்கு தேவையான உணவு உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் வழங்கவும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. திவ்யா.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி மணிகண்டன்.